ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்குறோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தொடர்ந்து 2 நாள் மழை. நேத்தி இன்னைக்கெல்லாம் நல்லா வெயில் அடிக்குது. மழையில பார்த்தீங்கன்னா சில செடிகளெல்லாம் அடி வாங்கிருச்சு. நான் அந்த பிஞ்சு வெள்ளரி 2 பேக்கில் போட்டிருந்தேன் அது, அப்புறம் பழம் வெள்ளரி, கத்திரிக்காய் செடி எல்லாம் அடி வாங்கிருச்சு. ஏன்னா தொடர்ந்து 2 நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த பேக்கில் தண்ணி வந்து அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அது வேரெல்லாம் பாதிச்சு மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது அப்படியே ஒன்று தொங்குது. எல்லாம் பிடுங்கி போட்டுட்டேன். நாளைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணலான் இருக்கேன். அந்த மண்ணெல்லாம் எடுத்து கொட்டிட்டு மறுபடியும் வேற ஏதாவது போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த சிறகு அவரையில பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு சிறகு அவரை இதெல்லாம் இன்னும் போடலை. அதெல்லாம் வந்து நாளைக்கு போட்டு விடலாம். மண்ணை எடுத்து கொட்டிட்டு உரம்லாம் கலந்துட்டு போட்டு விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை. இன்னைக்கு ஈவினிங் வந்து வீடியோ எடுக்கிறேன். வெள்ளிக்கிழமை வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். இப்போ காய்கறி எல்லாம் அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் நம்மள்ட்ட கிடைக்குங்க. இது கூடவே மண்புழு உரம் கிடைக்கும், செம்மண் கிடைக்கும், தரமான மண்கலவையும் நம்மள்ட்ட கிடைக்குங்க. மலேசியன் நீட்டு கோவக்காயும் நம்மள்ட்ட கிடைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பிச்சி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம். சென்னையில் இருக்கிற நண்பர்களுக்கு உடனடியாக பொருட்கள் வந்து தேவை அப்படின்னா நம்ம போர்ட்டர் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போங்க. போர்ட்டலில் அனுப்பிச்சோம்னா 1 or 2 ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் கைக்கு வந்து கிடைச்சிரும். வாட்ஸ்அப்போட கேட்லாக் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா நேராக வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். நீங்கள் அது மூலமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம அறுவடை பண்ண போகிறது பார்த்திங்கன்னா சொரக்காய். மைக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா வாய்ஸு சவுண்டு கேட்காம போயிடுச்சு. அதனால் சில இடத்துல வந்து வாய்ஸ் கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து நீட்டை சொரக்காய், அதை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். இது நல்லா பெரிய பேக்கில் போட்டோம்னா காய் இன்னும் நல்லா பெருசாக வருங்க. பேக் வந்து சின்ன பேகு, அதனால் காய் வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்குது. குண்டு சொரையும் போட்டு விட்டுருக்கேன். அது ஏற்கனவே நம்ம அறுவடை பண்ணணும். அதுவும் வந்து ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஷார்ட் வீடியோவில்ன்ட்டு நினைக்கிறேன்.
இந்த காஸ்மாஸ் பாருங்க. நம்ம இந்த காஸ்மாஸை வந்து அப்படியே இங்க தொங்குது பார்த்தீங்களா? இதுல வேர் பாருங்க, அப்படியே வேர் வேர் வேறா இருக்கு. இப்படியே ஒரு பாட்டில் இப்படி வச்சு விட்டோம்னா அந்த பாட்டில் வேர் பிடிச்சி அதுல ஒரு செடி உருவாக்கிக்கலாம் போல இருக்கு. ஏன்னா பக்கத்துல வெண்டைக்காய் செடியில போயிட்டு வளர்ந்து இருந்தது. என்னடா இதுல வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு பார்த்தா வேரே பிடிச்சிருந்தது. இங்க பாருங்க, இதுதான் அது. காலையில தான் பிடிச்சி எடுத்து விட்டேன். சரி வேண்டாம், அந்த பாட்டுல வெண்டைக்காய் காய்கறி பண்ணிடும் அப்படின்ட்டு எடுத்து விட்டுட்டேன். காலையில ஃபுல்லாவே அப்படியே வேர் மாதிரியே இருக்குது அந்த தண்டு ஃபுல்லாவே. வெண்டைக்காய் இருக்கு, அதை அறுவடை பண்ணிக்குவோம், பக்கத்துலயே இருக்கு. இங்க பாருங்க மேல.
இன்னும் உள்ளே போகலாம். இன்னைக்கு 4 செடி தான் இருக்குது. உள்ளே ஒரு 5-6 செடி இருக்குது, அதில் காய் இருக்குது. வாங்க போங்க.
இங்க பாருங்க.
இங்கே ஒரு 6 செடி இருக்குது, இதுலேயும் காய் இருக்கு. அவ்வளோதான், வெண்டைக்காய் பறித்து முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிகப்பு முள்ளங்கிங்க. இதில் ஃபஸ்ட்டு போட்டேன், இதில் நிறைய முளைச்சிருந்தது. இதில் இருந்து அப்புறம் மாற்றி இதில் நடவு பண்ணேன். ரெண்டுமே வந்து நல்லா விளைஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கிறதா அறுவடை பண்ணிக்குவோம். இங்கே பாருங்க, இது நல்லா பெருசாக இருக்குது. அடுத்து இது, இதில் ஒன்று, இதில் இது பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். போதும், 3 போதும். 3 முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி. வெள்ளை முள்ளங்கி இப்போதான் போட்டிருக்கேன். மழை பெய்யும், மண்ணெல்லாம் ரொம்ப கட்டியா இருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் இது வளர்ந்ததுன்னா அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் குத்தி விடணுங்க. குத்தி விட்டாதான் வளர்ச்சி ஃபாஸ்டா இருக்கும். அப்படியே கட்டியா விட்டோம்னா வளரவே வளராது. மழை பெஞ்சு முடிஞ்சோன்னா கொஞ்சம் மண் காய ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த சமயத்துல மண்ணை கொஞ்சம் கிளறி விடுங்க. நான் செடி வந்து சின்னதாக இருக்கிறதுனால இன்னும் கை வைக்காம இருக்கேன். சரி, இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகட்டும் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்த அறுவடையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அடுத்து கத்திரிக்காய்லாம் இருக்கு, அதெல்லாம் அறுவடை பண்ணணும். இங்க பாருங்க, பச்சை அந்த பாம்பு நீட்டு கத்திரி வந்து ஒரு செடி மட்டும் நம்ம தோட்டத்துல இருந்து நின்றுகிட்டு இருக்கு. அதுல காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இது நல்லா பெருசா இருக்கு, இதை விதைக்க விட்டுறலான்னு இருக்கேன். மத்ததெல்லாம் எடுத்துருவோம். செடி நல்லா தாங்க இருந்தது. இன்னொன்று இருக்கு, நல்லா தான் இருந்தது. இப்போ மழை பெஞ்சதுல இதுவும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு சுமாரா இருக்கு. என்ன ஆகுமோ தெரியல. செடி அந்த அளவு இது புஷ்ஷு நல்லா புஷ்ஷியா வளராது, நெடு நெடு நெடுன்னு தான் வளரும். காய் எப்படி நீட்டமா இருக்கோ அந்த மாதிரி வந்து செடியும் நீட்டமாக வளரும். ஒரு 3 காயை பறிச்சுட்டேன் அதில். ஏன்னா அது ஒன்று விதைக்கி விட்டுருக்கனால இதை பறிச்சிடலாம் அப்படின்ட்டு பறிச்சிட்டேன். இன்னும் உள்ள கத்திரிக்காய் இருக்குது, அதெல்லாம் போய் பறிக்கலாம் வாங்க. நல்லா இருந்ததுங்க அந்த செடியெல்லாம். மழையில எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சிகப்பு கலர் காராமணி நல்ல காய் நிறைய பிடிச்சிருக்கு பாருங்க. கொஞ்சம் பிஞ்சா கொஞ்சமா காய் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன் பொரியல் பண்றதுக்கு.
கொஞ்சமாக தான் பறிக்கிறேன். ஒரு 10 காய் இருந்தால் கூட போதும். ஏன்னா நானும் எங்கள் சின்ன பையனை மட்டும்தான் லஞ்சு சாப்பிட போகிறோம் நாளைக்கு. எங்கள் 2 பேர்த்துக்கு மட்டும். இது வேண்டாம், இதை விதைக்கி விட்டுலாம், முத்திச்சு. அவ்வளோதான், போதுங்க. எங்கள் 2 பேர்த்துக்கு இது போதும். நறுக்குன்னா நிறைய இருக்கும், பொரியல் பண்ணுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். அடுத்து கோவக்காய் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். கோவக்காய் இருக்குதுங்க, மலேசிய நீட்டு கோவக்காய் இருக்குது, வரி கோவக்காய் இருக்குது. அந்த சைடு ஒரு 2 மலேசிய நீட்டு கோவக்காய் இருக்குது. இந்த அங்கிட்டு வரி கோவக்காய் இருக்குது, அதையும் போய் பறிச்சுக்கலாம். இன்னைக்கு வரி கோவக்காய் கூட நிறைய இருக்குதுங்க. அவ்வளோதான். பாருங்க காய், மழை வேற பெய்யும், காய் நல்லா பெருசு பெருசாக நீர் சுரப்பாக இருக்குதுங்க. lemon பறிச்சுக்கலாங்க. இங்கே பாருங்க பழுத்து போயிருக்குது. ஒன்று, இன்னைக்கு ஒன்று, ரெண்டு பழம் இருக்கு. ஒன்று அழுவி போயிருக்குது. இங்கே பாருங்க, பார்க்காம விட்டுட்டேன், அழுவி போயிடுச்சு மழையில. இங்க பாருங்க, தோட்டத்துல வந்து இந்த செண்டு மல்லிலாம் வச்சோம்னா அந்த பட்டர்ஃப்ளை எல்லாம் வருது. இங்க பாருங்க, அழகா உட்காந்துருக்கு பாருங்க அந்த பூவுல, தெரியுதா? இங்க பாருங்க, இந்த பட்டர்ஃப்ளை போகவே இல்லை. இங்க பாருங்க, நல்லா மணமா இருக்கு, அழகா உட்காந்துருக்கு. இப்பதான் போகுது. இன்னைக்கு வந்து கூர்முனை செண்டு மல்லி இருக்கு. இன்னைக்கு பாருங்க பால்சம், இன்னைக்கு ஒரு பால்சம், இன்னைக்கு ஒரு பால்சம், நிறைய பால்சம் வச்சிருக்கேன் தோட்டத்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துருவாங்களா? வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ரெட் கலர் Long Bean, அப்புறம் கோவக்காய். இன்னைக்கு கோவக்காய் கொஞ்சம் நிறையவே இருக்குது. கத்திரிக்காய் கொஞ்சம் தான் இருக்குது, நிறைய செடி அடி வாங்கிருச்சு. அப்படியே lemon 2, வெண்டைக்காய், சிகப்பு கலர் முள்ளங்கி, அப்புறம் சொரக்காய் ஒன்று அறுவடை பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணிருக்கோம். இன்னைக்கு வீடியோ வந்து சின்ன பையன் தான் எடுத்தார். எப்பொழுதும் சின்ன பையன் 5:30க்கு தான் வருவார். அவங்க கிளாஸ் பசங்கெல்லாம் டூர் போயிருக்காங்க, கேரளாவுக்கோ எங்கேயோ போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. இவர் போகல, அதனால இவங்களுக்கு சீக்கிரம் விட்டுறாங்க, 4:30க்கெல்லாம் விட்டுறாங்க. 4:30க்கு விட்டனால அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு எனக்கு நீ வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு சொல்லி சின்னவரை வச்சு தான் இன்னைக்கு வீடியோ எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.